ஃபாரின் மெர்சனரிஸ் தங்கிட்டு இருந்த ஒரு ஹோட்டல் மேல ரஷ்யாவோட ஏவுகணை தாக்குதல் நேத்து பண்ணப்பட்டுருச்சுன்ற ஒரு செய்தியை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்போ ஒரு தகவல் இஏ டெய்லிலையும் இல்ல வந்திருக்கக்கூடிய நிறைய ஃபர்ஸ்ட் போஸ்ட், ஏபி நியூஸ் இந்த மாதிரி மீடியாஸ்ல வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்த்தோன்னா, நார்வேவை சேர்ந்த சில மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்ஸ் அந்த ஹோட்டல்ல தங்கியிருந்தாங்க. மெயினா ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் செட் பண்ணக்கூடிய அந்த டிராப்ஸையும் இவங்க கர்ஸ் பகுதியில் அட்வான்ஸ்மெண்ட் ஆகிறதுக்கான அந்த பெரும்பான்மையான திட்டங்களை தீட்டுறதுக்கு இவங்க தான் உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க இருக்கக்கூடிய குவார்டினேட்ஸ்ன்றது ரஷ்யாவுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா நேரடியாக உக்ரைனுக்கு சவால் விடுற மாதிரி S U fifty seven T U ninety five பாம்பர்ஸோடையும் T U twenty two ஏர்கிராஃப்ட்ஸோடையும் சேர்ந்து இந்த இடத்துல ஒரு பெரிய அட்டாக்கை பண்ணியிருக்கிறதா செய்திகளானது வெளியில வந்திருக்கு. அதுவும் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் நேரடியாக உக்ரைனோட அந்த கண்டாமினேட்டட் ஜோன்னு சொல்லுவாங்கல்ல, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆப்ரேஷன் அதிகமாக நடக்கக்கூடிய இடங்கள், அந்த ஒரு பகுதிகளுக்குள்ளேயே நுழைஞ்சு இந்த ஒரு ஏரியல் அட்டாக்கை பண்ணியிருக்கு. கிரைமியன் பெனின்சுலாவை கிராஸ் பண்ணி வந்து இந்த இடத்துல அட்டாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். எவ்வளவு கொடுத்தாலும் ஜெலன்ஸ்கிக்கு இந்த இடத்துல பணம்ன்றது போதில்ல. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham TP Trending. அமெரிக்காவுக்கிட்ட இருந்து இது வரைக்கும் உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகள் இல்ல உக்ரைனுக்கு இது வரைக்கும் எவ்வளவு பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு உதவிகள் அமெரிக்கா கிட்ட இருந்து உக்ரைனுக்கு வந்திருக்குன்ற கணக்கு எடுத்து பார்த்தோம்னா இருநூறு பில்லியனுக்கும் அதிகம். இது அமெரிக்காவோட கணக்கு. ஆனா இதை ஒரு நபர் மறுத்திருக்காரு. இப்படி மறுத்திருக்கக்கூடிய அந்த நபர் வேற யாரும் கிடையாது, உக்ரைனோட the one and only Zelensky அவர்கள் தான். ஜெலன்ஸ்கி அவர்கள் நேத்து ஒரு விஷயத்தை செய்தியா சொல்லியிருக்காரு. இருநூறு பில்லியன் டாலர்கள் உதவின்றது அமெரிக்கா கிட்ட இருந்து உக்ரைனுக்கு வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. எழுபத்தி அஞ்சு பில்லியன் மட்டும்தான். அதாவது எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணப்பட்டதே அமெரிக்கா கிட்ட இருந்து நேரடியாகவும் ஆயுதங்கள் மூலியமா வரக்கூடிய உதவியும் நூத்தி எழுபத்தி ஏழு பில்லியன் தான். அந்த நூத்தி எழுபத்தி ஏழு பில்லியன்ல எங்களுக்கு வெறும் எழுபத்தி அஞ்சு பில்லியன் மட்டும்தான் இது வரைக்கும் உதவிகளா கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபேக்கான நம்பர்ஸ்ன்றது அமெரிக்காவோட சில அரசு அதிகாரிகளால் காட்டப்பட்டுட்டு இருக்கு. கண்டிப்பா இதை அமெரிக்கன் அபிஷியல்ஸ் கொஞ்சமா கவனிக்கணும். ஏன்னா இவங்க எக்ஸாகரேட் பண்ணி சொல்லக்கூடிய நம்பர்ஸ் ஆனது எங்களுக்கு உண்மையிலே இந்த இடத்துல வரலன்னு ஒரு தகவலை வெளியில சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா எழுபத்தி அஞ்சு பில்லியன்ன்றது எவ்வளவு பெரிய ஒரு அமௌண்ட் தெரியுமா? ஆல்மோஸ்ட் நம்ம இந்தியாவோட ஒரு வருஷத்தோட டிஃபென்ஸ் பட்ஜெட் அந்த அளவுக்கு கொடுத்திருக்க காசே இவருக்கு பத்தல. அது மட்டும் இல்லாம இதுல நூத்தி எழுபத்தி ஏழு பில்லியன்ல வெறும் எழுபத்தஞ்சு பில்லியன் தான் கொடுத்துருக்கீங்க, இதுல இருநூறு பில்லியனுக்கு அதிகமா நீங்க கொடுத்துட்டு இருக்கிறதா ஒரு ஃபேக்கான செய்தி வெளியில சொல்லிட்டு இருக்கேன்னு இதுல இவர் கோவம் வேறப்படுறாரு. இதுல இவர் கோவப்படுறது கூட பரவாயில்லைங்க, அமெரிக்காவுக்கு இதனால ஏற்படக்கூடிய லாசஸ், ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இதனால ஏற்படக்கூடிய லாசஸ் எந்த அளவுக்கு எஸ்டிமேஷனா இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அவர்கள் ஒரு கால்குலேஷனும் சொல்லியிருக்காரு. இப்ப நேரடியா பார்த்தோன்னா யூஎஸ்க்கு மட்டும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்னால நாட்டோ மெம்பர்ஸோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தோன்னா எட்நூறு பில்லியனுக்கும் அதிகமான வருவாய் இழப்பு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதுல வர்த்தகம் ரீதியா நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்ன்றதையும் தாண்டி நேரடியாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ரஷ்யா கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த கம்மி விலையிலான கேஸ் நிறுத்தப்படுறதுனாலையும் இவங்க உதவிகள் பண்றதுனால அந்தந்த நாட்டோட இராணுவத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நேரடி பாதிப்புகளானது இந்த அளவுக்கு அதிகமான காஸ்ட்டை ஏற்படுத்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நினைச்சு பாருங்க, எட்நூறு பில்லியன் இந்த அளவுக்கு அதிகமான லாஸ்ன்றது இந்த நாடுகளுக்கே ஏற்படுத்தப்பட்டு இருக்கப்போ உக்ரைனுக்கு இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பா மாறிட்டு இருக்கும். ஆனா இன்னமும் ஜெலன்ஸ்கி அவங்களோட தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி தெரியல. கண்டிப்பா புதின் வந்து இந்த இடத்துல ஜெயிக்க போறது கிடையாது. புதினோட ராணுவ வீரர்கள் எப்படியாச்சும் புதினை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட கனவுகள் ஒருபோதும் பலிக்காது. கண்டிப்பா இந்த போர்ல உக்ரைன் தான் ஜெயிக்க போகுதுன்னு இப்ப வரைக்கும் ரொம்பவே ஆணித்தரமா நம்பிட்டு இருக்காரு. இவர் இந்த அளவுக்கு பேசுறது ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனா இவர் யாரை நம்பி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காரோ அவங்களே உங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணல. கண்டிப்பா அமெரிக்கா கிட்ட இருந்து ஜெலன்ஸ்கிக்கு பெரிய சப்போர்ட் வரப்போறது கிடையாது. அமெரிக்கா என்னைக்கு இவங்களுக்கான ஒட்டுமொத்த உதவிகளையும் நிறுத்துறாங்களோ, இல்ல இதுக்கப்புறம் நீ உன் பிரச்சனையை பாத்துக்கோன்னு ஐரோப்பிய ஒன்றியத்தோட தலையில ஜெலன்ஸ்கியையும் உக்ரைனையும் கட்டிட்டு போறாங்களோ அன்னைக்கு இவர் எப்படி இதை பேசுவாருன்றது எனக்கு தெரியல. ஏன்னா மோஸ்டா உதவிகள் வந்துட்டு இருந்தது இவ்வளவு நாள் அமெரிக்கா கிட்ட இருந்து தான். அவங்களே வந்து இது ஐரோப்பாவோட பிரச்சனை, இதுல எதுக்கு நம்ம தேவையில்லாம தலையிடணும், ரஷ்யாவோட அதிபருக்கும் உக்ரைனோட அதிபருக்கும் நடக்கக்கூடிய அவங்க பர்சனல் பிரச்சனை இது, இல்லைன்னா அந்த ரெண்டு நாட்டோட தனிப்பட்ட பிரச்சனை, இதுல எதுக்கு நம்ம இந்த அளவுக்கு அதிகமான டாலர்ஸ் செலவு பண்ணணும்னு ஏற்கனவே அமெரிக்கா பின்வாங்கிட்டாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தால கண்டிப்பா உக்ரைனை வச்சு அவங்களால சமாளிக்க முடியாது. சமாளிக்க முடியாதுன்றதையும் தாண்டி ஜெலன்ஸ்கியோட ரெக்வஸ்ட்டை உங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மனுஷன் கேட்டுட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லாத்தையும் மிரட்டியே கேட்க ஆரம்பிச்சிருவாரு போல. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இவரோட பேச்சுன்றது மாறிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கப்போ இந்த பிரிஸ்டால் ஹோட்டல் ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்றது ரொம்ப ஒரு எலைட்டான ஹோட்டல். அந்த ஒரு ஹோட்டல் மேல நேற்று ரஷ்யாவோட ஏர் ஸ்ட்ரைக் ஆனது பண்ணப்பட்டுச்சு. இதுல ஃபாரின் மர்சனரிஸ் கொல்லப்பட்டாங்கன்ற ஒரு செய்தி ரொம்பவே ஒரு வைரலான விஷயமா மாறுச்சு. இவங்க கொல்லப்பட்டாங்கன்ற அந்த செய்தியும் தாண்டி இதுல வந்து யார் இருந்தாங்க, இல்ல எத்தனை பேர் இருந்தாங்க, சில டேட்டாஸை நம்ம எடுத்து பார்த்துருப்போம். ஒரு முப்பதுக்கும் அதிகமான ஏவுகணைகள், அதுல பத்துக்கும் அதிகமாக சொல்லப்படுறது இந்த கேஹெச் ஃபிஃப்டி நைன் இல்லை சிக்ஸ்டி நைன் அந்த ஏவுகணைகள் தான். இதெல்லாம் பயன்படுத்தினா ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்திருக்கும். ஆனா இது கூட பேரலா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. கார்கிவ்ல ஆப்ரேட்டபிளா இருந்த ஒரே ஒரு தெர்மல் பவர் ஸ்டேஷனும் இதே கேஹெச் ஃபிஃப்டி நைன் சீரியஸ் ஏவுகணைகளால இந்த சம்பவம் நடந்த அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்ல அழிக்கப்பட்டிருக்கு. போல்டாவா பகுதியில் இருக்கக்கூடிய அடுத்த ஒரு அனல் மின் நிலையமும் இதே மாதிரி ஒரு எதிர் ஸ்ட்ரைக்கில் அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ன்றது இண்டிவிஜுவலா இந்த எந்த ஒரு மிஷன்கள்லையும் பயன்படுத்தப்படலை. ஒரு பக்கம் டியூ நைன்டி ஃபைவ் பாம்பஸும் டியூ டுவெண்ட்டி டூவும் சேர்ந்து உக்ரைனோட ஒட்டுமொத்த கவனத்தையும் தசை திருப்பிட்டு, ஏன்னா அதுல இருந்து நிறைய ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல்ஸை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவால் ஃபயர் பண்ண முடியும். ஆனா அந்த பக்கம் உக்ரைனோட கவனத்தை ஒட்டுமொத்தமா டைவர்ட் பண்ணிட்டு ஒடிசா பகுதிகளுக்குள்ள நேரடியாக எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. அதுவும் இந்த ஹோட்டல் மேலே ரெண்டு கேஹெச் ஃபிஃப்டி நைன் ஏவுகணைகள் வந்து விழுந்து வெடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான இமேஜஸை நம்ம பார்த்தாலே தெரியுது, நார்மல் ட்ரோன் ஸ்ட்ரைக்னால ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பு அது கிடையாது. அந்த இடத்துல ஒரு மிசைல் நேரடியாக விழுந்து வெடிச்சிருக்கு. அதனால அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு, ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு ஃப்ளோர் வரைக்கும் அதோட எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு தளங்கள் வரைக்கும் அந்த ஒரு வெடிப்புனால பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் இறந்தவங்க யார் தான்? ஃபாரின் மெர்சனரிஸ்னு ஒரு சில செய்திகள்லாம் சொல்கிறாங்க. உக்ரைனோட சில மீடியாஸை பார்த்தோன்னா இல்லை அந்த இடத்துல யாருமே கிடையாது, பொதுமக்கள் தங்கி இருந்த இடத்துல இப்படி வந்து ரஷ்யா ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க சில செய்திகளை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்களும் இல்லை மற்ற மீடியாஸில் வரக்கூடிய செய்திகளையும் பார்த்தோன்னா உக்ரைனோட மீடியா சொல்றது இந்த இடத்துல அப்பட்டமான ஒரு பொய்ன்னு சொல்லலாம். அதுக்கான காரணம், நார்வேவை சேர்ந்த சில இராணுவ ஆலோசகர்கள், மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லக்கூடிய அந்த நபர்கள் இந்த ஹோட்டலில் தங்கியிருந்திருக்காங்க. அதுவும் ஒற்றை இலக்கங்கள்ல கிடையாது, இருபதுக்கும் அதிகமான நபர்கள் இந்த இடத்துல தங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. இதுல சில பேர் கர்ஸ் பகுதிகளில் இப்போ உக்ரைனோட ஆப்ரேஷன் எந்த அளவுக்கு பெருசாக நடந்துட்டு இருக்கிறது தெரியும். ஸோ அதுக்கு தேவையான பிளானிங்ஸை பண்றது, அதுக்கு தேவையான முக்கியமான ஆலோசனைகளை வழங்கக்கூடியது இந்த நபர்களாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இவங்களுக்கு சரியான பாடத்தை கொடுக்கணும். கர்ஸ்க் பகுதிகளுக்குள்ள யாரால எல்லாம் இந்த பிரச்சனையானது ஏற்படுதோ அவங்க எல்லாருக்கும் சரியான ஒரு தண்டனை கொடுக்கணுன்றதுக்காகவே எஸ்யூ ஃபிஃப்டி செவன் மூலயமா இந்த இடத்துல ரஷ்யா ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. இதில் நான் ஏன் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உள்ள வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன்னா, இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதுவும் இந்த கேஹெச் ஃபிஃப்டி நைனை பொறுத்த வரைக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட ஆர்சனல்ல இதுதான் வந்து ஒரு மெயினான வெப்பன். எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உள்ள வருதுன்னா இந்த மிசைல் மட்டும்தான் வரும். அப்படி இல்லையா இந்த மிசைல் வந்து ஒரு இடத்துல ஸ்ட்ரைக்கை நடத்துனா கண்டிப்பாக எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உள்ள வந்து இருக்கணும். ஏர் ரைட் அலாமுங்கிறது கொடுக்கப்படும். நார்மலாக வந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ஒவ்வொரு முறை கிளம்புறதுக்கு முன்னாடியும் இந்த வகையான பாம்பர்ஸும் கூடவே சேர்த்து ரஷ்யாவோட மிக்சீரியஸ் விமானங்களும் இந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றது உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை டீவியேட் பண்ணுறதுக்காகவும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட காம்பேக்ட் எஃபெக்டிவ்னஸ் உள்ள போகக்கூடிய அந்த மிஷனை முடிக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் அதிகமாக்குறதுக்காகவும் ஒரு மல்டி ஃப்ரண்ட் அட்டாக்கை பண்ணுவாங்க. இதுக்கு வந்து உக்ரைனுக்கு கிடைக்கக்கூடிய நேரம்ன்றது ரொம்ப அதிகம், அரை மணி நேரத்துக்கும் கூடுதலாக கிடைக்கும். அதுவும் இந்த பாம்பர்ஸோட ஃப்ளைட் பாத் எந்த இடத்துல இருக்கு, அதுல இருந்து மிசைல் லான்ச் ஆயிடுச்சுன்னா உக்ரைனோட ரேடாஸ்க்கு தெரிஞ்சிடும். அப்படி இருக்கப்ப இதோட டிஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றது உக்ரைனுக்கு ஒரு, அதான் சொல்றேனே, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியாவது தெரிஞ்சிடும். இந்த டைம் உக்ரைனுக்கு அந்த ஏர் ரைட் அலாம்ங்கிறது கொடுக்கப்பட்டது வெறும் ஒன்பது நிமிடங்களுக்கு முன்னாடி தான். ஒன்பது நிமிடங்களுக்கு முன்னாடி ஒரு ஏர் ரைட் அலாம்ங்கிறது ஒலிக்கப்பட்டு அடுத்த பத்தாவது நிமிஷத்துல அந்த இடத்துல மிசைல் ஸ்ட்ரைக் ஆனது நடத்தப்படுது. ஸோ ரஷ்யாவோட இந்த ஏவுகணை கண்டிப்பா கிரீமியன் பெனின்சுலாவை தாண்டி லான்ச் பண்ணப்பட்டிருந்ததாம் இந்த அளவுக்கு ஒரு ஷார்டஸ்ட் டைம்ல ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த ஒரு பகுதியின் மேல இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்க முடியும். அதுக்கு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உள்ள வந்திருக்கணும். இது மட்டும் இல்லாம இன்னொரு சான்ஸும் இந்த இடத்துல இருக்கு. அந்த மிசைலோட ஸ்டெல்த் ஃபியூச்சர்னால அது ரேடார்கள்ல உணரப்படாம இருந்திருக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி வந்து இந்த எக்ஸ் ஃபிஃப்டி நைன் இல்ல கேஹெச் ஃபிஃப்டி நைன் சீரீஸ்ல இருக்கக்கூடிய மிசைல்ஸை உக்ரைன் சுட்டு வீழ்த்திருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ப்ராப்பரா அதுக்கு முன்னாடியே ரேடார் இன்புட்ஸ்ன்றது கொடுக்கப்படும். ஸோ ரஷ்யாவோட இந்த மிசைல் என்னதான் ஸ்டெல்த்தா இருந்தாலும் அதை ரேடார்ல இதுக்கு முன்னாடி உக்ரைன் ட்ராக் பண்ணி அழிச்சிருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு கம்மியான டைம் ஃப்ரேம்ல உக்ரைனுக்கு ஒரு ஏர் ரைட் அலாம்ங்கிறது கொடுக்கப்படுறது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் உணர்த்துது. அந்த மிசைல் பிளாட்ஃபார்ம், அந்த மிசைலை கொண்டு வந்த அந்த விமானம் ரொம்ப பக்கத்துல வந்து ரொம்ப நெருக்கத்துல வந்து இந்த இடத்துல ஒரு அட்டாக்கை பண்ணிட்டு போயிருக்கு. ஸோ இது எஸ்யூ ஃபிஃப்டி செவனை ரஷ்யா பயன்படுத்தினதுல ஒரு மோஸ்ட் அக்ரஸிவ் மேனராக மாறி இருக்குன்னு ரொமேனியாவோட மீடியா பப்ளிகேஷன்ஸ், முக்கியமாக இந்த ராணுவம் சம்மந்தப்பட்ட செய்திகளை வெளியிடுறவங்க இந்த ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ எஸ்யூ ஃபிஃப்டி செவன் நேரடியாக இந்த இடத்துல உக்ரைனுக்கு சவால் விட்டது மட்டும் இல்லாமல் என்னால் உக்ரைனோட பகுதிகளுக்குள்ள முக்கியமான இந்த மாதிரி டெசிஷன் மேக்கிங் சென்டர்ஸையும் அடிக்க முடியுன்றதை இந்த இடத்துல தெளிவாக காமிச்சிட்டு போயிருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.